அது சில பேர் சாமர்த்தியம், உன்னை நன்னா பண்ணி காமிச்சா இவ திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருப்பா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப சுமாரா இனிமே இவர்கிட்ட கொடுக்கப்படாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காரியம் பண்ணுவாள் இல்லையோ. இது கவனக்குறைவு, எது எடுத்தாலும் கவனக்குறைவு. இப்ப இவாளுக்கு பதினெட்டாம் நாள் ராத்திரி போரெல்லாம் முடிஞ்சிருக்கு, ஆனா நம்ம இன்னும் மிச்சம் இருக்கோம், அஸ்வத்தாமா மூணு பேர் இருக்கா, அவன் கோபத்தோட அலைஞ்சின்னு இருப்பான்னு இவ யோசிச்சிருக்கணுமோ இல்லையோ. அந்த யோசிக்காதது கவனக்குறைவு தானே. அப்ப கவனக்குறைவு தான் ஒருத்தனை கொல்லுகிற பெரும் வியாதி. நகி பிரமாதாத்து பரமஸ்தி. இப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில தான் உண்டா சுவாமி? நமக்கு ஏதான் கவனக்குறைவு உண்டோன்னா நிறைய உண்டு. ஒன்னொன்னு ஆச்சார அனுஷ்டானத்துக்கு எத்தனை கவனக்குறைவு. இப்ப பெருமாளுக்கு திருவாராதனம் கண்ட்ரோல பண்றோம், அவருக்கு பூஜை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது புஷ்பத்தை சரியா தொடுத்துக்கணும், நேத்தி புஷ்பமா இருக்கக்கூடாது, புது புஷ்பமா இருக்கணும், தீர்த்தம் புதுசா இருக்கணும், பரிமள திரவியத்தை ஒழுங்கா சேர்க்கணும், அர்க்ய பாத்தியம் சரியா சமர்ப்பிக்கணும், தீர்த்தத்தை அவர் பேர்லயே தெளிச்சிடக்கூடாது, அவர் கற்பூர ஹாரத்தி காட்டுறேங்கிறதுக்காக அவர் தல்லையே பொறி விழறாப்புல பண்ணிடக்கூடாது. எத்தனை கவனக்குறைவு வரும், காலம் கடந்து படுறது. சந்தியாந்தனம் பண்ணிட்டே இருக்கணும்னு பேசிட்டே இருப்போம், அரட்டையோ பேசிட்டு அஞ்சு நாற்பதாறு அஞ்சே முக்காலாறு, கொஞ்சம் பேசிட்டு கொஞ்சம் பேசிட்டு ஆறே கால். இதை பண்ணிட்டு வந்து பேசலாமோ இல்லையோ? அது பண்ணவே மாட்டோம். நம்ம ஏதான செய்தித்தாள் படிச்சுட்டு இருந்தாலோ யார்கிட்டயோ பேசணும்னாலோ காலத்துக்கு சரியா எழுந்து போய் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு திரும்பி வந்து பேசணுமோ இல்லையோ, அது என்னமோ நமக்கு ரத்தத்திலே இல்லை. இந்த கதையை பேசி முடிச்சுட்டு அதுக்குள்ள அங்க காலம் போயிடும். இவர்கிட்ட பேசுறது இன்ன காலத்துல பேசணும்னு இன்னும் தர்மசாஸ்திரம் சொல்லல. ஆனா சந்தியாவந்தனம் எப்ப பண்ணணும்னு தர்மம் சொல்லியிருக்கோம் இல்லையோ. அப்ப எங்க காலம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய்து முடிச்சுட்டுன்னா நம்ம கதை பேசியிருக்கணும். இதெல்லாம் கவனக்குறைவு. ஒழுங்கா கைகால் அலம்புறது கிடையாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கால் அலம்பணும். தூங்க போறதுக்கு முன்னாடியே காலில் ஜலம் ஈரம் இல்லாத இருக்கான்னு பார்த்துட்டு தூங்க போகணும். கொட்டாவி விட்டா என்ன பண்ணணும், தும்மினா என்ன பண்ணணும், எப்ப ஆச்சமனம் பண்ணணும், மலை ஜலம் கழிச்சுட்டு வந்தா என்ன பண்ணணும், இது ஒன்னொன்னுத்துக்கு வழி இருக்கு. இது ஏதும் பண்ணாம பண்ணாம கவனக்குறைவு. இப்ப உப்பு போட்டு பெருமாளுக்கு தடை பண்ணணும், உப்பு போடல, சரி போடலைங்கிறது முதல் கவனக்குறைவு. ஆனா அதுக்கு அடுத்தது பெரிய கவனம் எப்ப தெரியுமா வரும்? அதை நம்ம சாப்பிட பெருமாள் பண்ணிட்டோம், பண்ணிட்டு நம்ம சாப்பிட உட்காந்துக்கிறோம். இப்போ சாப்பிட உட்காரச்ச முதல் வாயில வச்சவன் தெரிஞ்சு போச்சு உப்பே இல்லை அப்படின்டுவோம். சரி உடனே உப்பை கொண்டு வந்து போடு, உப்பை போட்டாச்சு, கலந்துட்டாச்சு. நெய் இல்லை, நெய் சேர்த்துக்கோ. பெருமாளுக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகம் சுவாமி, அதனால நெய்யெல்லாம் நிறைய சேர்த்து அவருக்கெல்லாம் பண்ணப்படாது, எனக்கு அது ரொம்ப குறைச்சலா இருக்குன்னுட்டு அவருக்கு நெய்யே இல்லாத பண்ணிட்டு இவன் நெய் ஊத்திக்கிறான். அவருக்கு வெறும் பொங்கலை கண்ட்ரோல பண்ணிட்டு தனியா கை நிறைய அப்படி பொன் வறுவலா வறுத்து முந்திரி பருப்பு திராட்சை பாதாம் பருப்பு அதை எடுத்து அந்த திருக்கணவு பாயசத்துக்கு மேல போட்டுக்கிறான். சக்கரை பொங்கல் இருந்தா தனியா ஒரு கை போட்டு அதை மட்டும் எடுத்து இவன் சாப்பிட்டு போடுறான். இது எல்லாமே கவனமா கவனக்குறைவா? பெருமாளுக்கு சமர்ப்பிக்கச்ச உப்பு போடலே இல்லையோ, போனா போறது, அது கவனக்குறைவு. அதை அப்படியே தொடர்ந்து அத்தோட சாப்பிட்டுட்டு எழுந்து போகணும். இன்னைக்கு தனியா நம்ம உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. அவருக்கு ஒண்ணு போடாத பண்ணிட்டோமா, அவர் அமுது செய்துட்டாரா, அப்படி என்ன இப்ப ஒரு நாள் உப்பு இல்லாட்டா என்ன ஆயிடப்போகுது? ஒண்ணு உப்பு இருந்தா தான் ஆபத்து.
இல்லாதனால ஒரு வாரம் அவாவாளுக்கு ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கு, எல்லாம் வைத்தியரானா பாதி உப்பு பாதி உப்புன்னு எழுதி கொடுத்துட்டே இருக்கார். நல்லதானே, முழு உப்பும் இல்லையே. அப்ப ஒரு நாளாவது நல்லதா சாப்பிட்டு போலாமோ இல்லையோ. அதனால கவனக்குறைவு ஒரு மனுஷனுக்கு பெரிய எதிரி, அது இல்லாமல் இருக்கணும். ஆனா அதனாலதான் இப்ப இவர்கள்லாம் அழிஞ்சே போயிட்டார்கள். இத்தேவமார்த்தா பரிவே பரிதேவயன் சராஜா குருணாம் நகுலம் பபாஷே கச்சானை ஆனையேன மிக மந்தபாக்யாம் சமாதிரு பக்ஷாமிதி ராஜபுத்ரீன். அப்ப நகுலை அனுப்பித்து திரௌபதி அழைத்து கொண்டு வா, அவ தான் மொத்த பேரையும் இழந்து தவிக்கிறாள், அவளுக்கு நான் எப்படி சமாதானம் சொல்ல போறேனோ தெரியலே. பயந்துட்டே இருந்தார் யுதிஷ்டிரன். திரௌபதி வந்தாள், செய்தி அறிந்தாள், ஹோவென்னு கீழே விழுந்து புலம்பினாள். புலம்பினவன் பீமசேனனை பார்த்து, இப்போது உன் தமையனார் என்ன செய்ய போகிறார்னு கேள். எல்லாத்தையும் இழஞ்சாச்சு, இப்பவாவது அஸ்வத்தாமாவை துரத்தி போய் கொண்டுட்டு வர போறாரா, அல்லது இப்போதும் பொறுமை சாந்தி சந்தி என்னதான் பேசிக் கொண்டிருக்க போறாரா? ருததி பாண்டவம் கிருஷ்ணா சாகி பாரதம் அப்ரவீத் திஷ்டியா ராஜன் அவேப்யாமோ அசிவலாம் போக்ஷசே மகின் ஆத்மஜானு க்ஷத தர்மேண சம்பிரதாய யமாயவை. நீங்கள் எல்லாம் க்ஷத்திரியர்கள், அந்த தர்மத்தை காப்பாற்றி அந்த மூவரையும் யமபட்டணத்துக்கு உடனே அனுப்பி வைக்க வேண்டும். உங்கள் கையால் அவர்கள் மடியணும். பீமசேனா புறப்படு. அப்ப தர்மபுத்திர கேட்கிறார், எங்க போவான், எங்க தேடுவான், அவ ஏதோ காட்டுக்குள்ள போயிட்டா. பொறுமை பொறுமை பாஞ்சாலி, தர்மியம் தர்மேண தர்மஜே பிராப்தாஸ்தே நிதனம் சுபே. அவரவர்களுடைய கர்மா போக வேண்டிய நேரம் வந்து விட்டது, அதனால் அவர்கள் இறந்தார்கள். நாம் தர்மம் அறிந்தவர், திரௌபதி நீ தர்மம் அறிந்தவள், உனக்கு அவமானம் ஏற்பட சேவை பொறுத்திந்திய ராஜசபையிலே, இப்போது நீ பொறுத்துக் கொள்வதுதான் நலம்னு நினைக்கிறேன். மேலும் அவர்கள் காட்டுக்கு போயிருக்கார்கள், எங்க போய் தேட எங்க சேர்க்க என்றெல்லாம் ரொம்ப நிதானமா தர்மபுத்திர பேச ஆரம்பிச்சார். அப்போ திரௌபதி கூறினாள், அதெல்லாம் நமக்கு தெரியாது, பீமசேனன் போகணும், அவனை கொன்னுட்டிலான்னு எனக்கு சந்தேகம். என்ன நீங்க போயிட்டு எங்கிட்ட போய் சொல்லிட்டு ஆச்சாரிய புத்திரன் கொல்லக்கூடாதுன்னு வந்தாலும் வந்துடுவீள். ஆனால் அவ கொன்னது கடையாளமாய் அவனுடைய நெத்தியில பெரிய மணி ஒண்ணு இருக்குமா. எப்போதும் அஸ்வத்தாமா நெத்தியில் அவன் பிறந்ததுல இருந்து ஒரு மணி, ரொம்ப ஆச்சரியமான ரத்னம். அந்த ரத்தனத்தை வெட்டி எடுத்துன்னு வந்து என் கையில கொடுத்தா தான் நீங்க கொன்னு இருக்கீள் நான் நம்புவேன் என்ன திரௌபதி கூறுகிறாள். துரோணபுத்திரஸ்த சகஜா மணி சிரசி மே ஸ்ருதா ஸ்ருதா ராஜன் சிரசிதே கிருத்வா ஜீவேயமிதி மே மதிஹி. அவன் அதை தலையை வெட்டி அந்த தலையில இருக்கிற மணியை எடுத்து வந்து கொடுத்தால் தான் நான் உயிரோடு இருப்பேன். பீமசேனமதாகத்திய பரமம் வாக்கியம் அப்ரவீத் வேகேன துவரிதா ஜக்முகு ஹரய சீக்கிரகாமினா. சட்டென்று குதிரையை கூட்டினான், தேரை எடுத்தான். பீமசேனன் வாயு வேகமா புறப்பட்டுட்டார். அப்பதான் கண்ணன் பக்கத்துல இருக்காட்ட சொல்றார், ஓ இந்த பீமசேனன் போயிருக்கானே, அஸ்வத்தாமானுடைய உண்மை இயல்பு எனக்கு தான் தெரியும்.
அவன் எவ்வளவு மோசமா செயல்படக்கூடியவன் என்று எனக்கு தெரியும். எங்கிட்டே இதை போல ஒரு தரமா ஆபத்து பண்ணிருக்கான். என்ன ஒரு சின்ன கதை, ஏற்கனவே அஸ்வத்தாமாவுக்கும் கண்ணனுக்கும் நடந்திருக்கிற ஒரு கதை, யாருக்கும் தெரியாது, இது ரகசியமானது, சொல்றேன் கேட்டுக்கோ. பிரம்மசிரஸ் பிரம்மசிரஸ்ன்னு ஒரு ஆயுதம், ரொம்ப முக்கியமான ஆயுதம். அந்த ஆயுதத்தை அர்ஜுனனிடத்துல இருக்கிற அன்பாலே துரோணாச்சாரியர் அர்ஜுனனுக்கு மட்டும் கத்து கொடுத்தார். அவனுக்கு கத்து கொடுத்திருக்காருன்னு அஸ்வத்தாமா மறைஞ்சிருந்து பார்த்துனுட்டான். அஸ்வத்தாமா தன் தகப்பனார் இடத்துல போய், இப்படி அநியாயம் பண்ணுவீரா, பெத்த பிள்ளைக்கு கத்து கொடுக்காம சிஷ்யனுக்கு கத்து கொடுக்கிறீரே, ஓர வஞ்சனே அப்படின்னு அஸ்வத்தாமா கேட்டான். அவர் சொன்னார், அதை வச்சு என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது பிள்ளாய், அதற்கு பிரம்மச்சரியம் வேணும், அதுக்கு இந்திரியங்கள் அடக்கி இருக்கணும், அதை எப்படி பிரயோகப்படுத்தணும், எப்படி வாங்கணும்னு தெரியணும், அதெல்லாம் உனக்கு போராது, அவனுக்கு போரும், அதனாலதான் அவன் இடத்துல கொடுத்தேன்னா. இவன் பிடிவாதம் பிடித்து ஒரு தந்தையா மகனுக்கு ஆற்ற வேண்டியது இருக்கு, கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட பிடிவாதம் பிடிச்சு வேண்டாம், ரொம்ப வருத்தப்பட்டு இவனுக்கு கொடுக்கிறேனே, இது என்ன அனர்த்தத்துல கொண்டு போய் விட போறதோன்னு சொல்லிண்டே துரோணர் கொடுத்தார். இந்த கதையை இப்ப சொல்றார். பிரம்மசரசுங்கிற அஸ்திரத்தை அஸ்வத்தாமாவனுடைய பிடிவாதத்துக்காக துரோணர் கொடுத்தார். இது இருக்கட்டும், இதுவான தாப்பனார் இடத்துல பிடிவாதம் பிடிச்சு வாங்கிட்டது. நான் எப்ப தெரியுமோ இவனுடைய அசட்டுத்தனத்தை புரிஞ்சுட்டேன், வேணும்னு பிடிவாதக்காரன் ஒரு தரம் எங்கிட்ட வந்தான். என்னிடத்துல வந்துட்டு எங்கிட்ட பிரம்மசரசுங்கிற அர்த்தம் அஸ்திரம் இருக்கு. இப்ப கண்ணன் என்ன சொல்றார், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, அவனே தான் எங்கிட்ட வந்து சொன்னா, எங்கிட்ட என் தகப்பனார் இடத்துல நான் வாங்கிட்டு வச்சுட்டு இருக்கேன் பிரம்மசரசுங்கிற அஸ்திரம். இப்ப கண்ணா உங்ககிட்ட ஏன் தெரியுமா சொல்றேன், இதை நான் உனக்கு தரேன், உன் சக்கராயுதத்தை எனக்கு கொடுத்துருந்தான். நான் சக்கரம் பிடிச்சிருக்கேனோ இல்லையோ, பிரம்மசிரச நான் உனக்கு கத்துத்தரேன், நீ சக்கராயுதத்தை எங்கிட்ட கொடு. என்ன அஸ்மத்தது உபாதாய திவ்யமஸ்திரம் யதுத்தம மமாஸ்தியம் பிரயச்சத்வம் சக்கரம் ரிபு ரிபுஹணம் ரணேன். இந்த சக்கரம் தான் யார வேணா ஜெயிக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேனே, அப்ப அந்த சக்கராயுதத்தை எனக்கு கொடு, நான் உனக்கு பதிலுக்கு பிரம்மசிரஸ் தரேன். கண்ணன் சொன்னாராம், அதெல்லாம் நீ எனக்கு ஒண்ணு தரவே வேண்டாம் அஸ்வத்தாமா, என்கிட்ட இருக்க எதை வேணா நீ எடுத்துக்கோன்னுட்டேன். நான் அவங்ககிட்ட சொன்னேன், இதோ பதினாறு ஆயுதங்களையும் வைக்கிறேன், ஷோடச ஆயுதங்கள் பகவானுக்கு இல்லையோ, பஞ்சாயுதம் முக்கியம், பதினாறாயிரம் எல்லா ஆயுதங்களும். இந்த அஷ்டபுஜம் அஷ்டபுஜம்னு காஞ்சிபுரத்து பக்கத்துல ஆச்சரியமான திவதேசம். வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்னு பணித்ததுண்டுன்னு திருமங்கையாழ்வாருடைய பத்து பாசுரங்கள் அவர் சாதிக்கிறார். அஷ்டபுஜம், எட்டு திருக்கரங்களோட பெருமான் எட்டு ஆயுதங்களை தரிச்சுட்டு ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். கஜேந்திரனுக்கு அங்கதான் அபயப்பிரதானம் பண்ணார்னு ஸ்தல புராணம் சொல்றது. அப்ப அது எட்டு திருக்கரங்கள், எட்டு ஆயுதம். அது போல பதினாறு ஆயுதங்கள், பதினாறு ஆயிரத்தை படிச்சுட்டு எட்டு எட்டும் பதினாறு கைகளோட சுதர்சன ஆழ்வான நீங்க சேவிச்சிருக்கலாம். சக்கராயுதன் ஹேதிராஜனோ இல்லையோ, ஷோடச ஆயுத ஸ்தோத்திரம்னு வேதாந்த தேசிகன் ஒரு ஸ்தோத்திரமே பாடியிருக்கார். சுதர்சனாட்டகம்னு சுதர்சனத்துக்காக எட்டு ஸ்லோகங்கள் பாடினார். அப்புறம் ஷோடச ஆயுத ஸ்தோத்திரம்னு பெருமானுடைய பதினாறு ஆயுதங்களுக்கு பாடினார். இந்த பதினாறையும் கண்ணன் வச்சார். உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ, நீ ஒண்ணு எனக்கு தரவாண்டாம் போயிட்டு வானுட்டார்.
அவன் பார்த்துட்டு இந்த சின்ன சின்ன ஆயுதத்தெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, அந்த சக்கரம் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால நான் அதை மட்டும் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் விலக்கி விட்டார். அவன் ஒரு கையால கண்ணன் தூக்குற மாதிரி தூக்கி பார்த்தான், ஒன்னும் அசைக்கவே முடியல. ரெண்டு கையால தோலை கொடுத்து உடம்ப கொடுத்து தூக்கி பார்த்தா ஒன்னும் அசைக்க முடியல. பார்த்து கண்ணா இது என்ன தூக்கவே முடியலன்னார். நீ தான் எடுத்துக்கிறேன்னு கேட்டேன், நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன், நான் தடுக்கல, எனக்கு ஒண்ணும் வேண்டான்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்ன தொந்தரவு பண்ணாதேன்னார். அவன் தூக்கி தூக்கி பார்த்துட்டு இது பிரயோஜனம் இல்லைன்னு போயிட்டான். இது என்ன இந்த சக்கராயுதம், ஒருத்தருக்கு தூக்கவே வரல, இது நீ ஏதோ பிடிச்சிருக்க, நீயே பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் போனா. அப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், இது வரைக்கும் என் பிள்ளை பிரத்யும்னன் இது எப்படி வாங்கி கொடு எனக்குன்னு கேட்டது கிடையாது, என் கூடவே இருந்திருக்கா எத்தனை பேர். அவன் கணக்கு சொல்றான், இப்பேற்பட்ட அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பரமசிவனிடத்துல பெற்று வந்தவன், எங்கிட்ட கீதோபதேசம் பெற்றவன், அந்த அர்ஜுனனே கூட எங்கிட்ட கண்ணா இந்த சக்கரத்தை நீ பிடிச்சிருக்கியே எனக்கும் பிடிச்சு பார்க்க ஆசையா இருக்குன்னு ஒரு நாள் கேட்டதில்லை. அர்ஜுனன் கேட்டது கிடையாது, பிரத்யும்னன் கேட்டது கிடையாது, பலராமன் எங்க அண்ணா அவரே என்னிடத்துல கேட்டது கிடையாது. யாதவர்களுக்கு நான் எவ்வளவு உயிர், அந்த யாதவர்களும் விருஷ்டி வம்சத்தவர்களும் கேட்டது கிடையாது. என்ன தைரியம் இருந்தா அஸ்வத்தமா நீ கேப்ப? அதுக்கு அவன் என்ன தெரியுமா பதில் சொன்னா, இவ எல்லாரும் சேர்ந்தாலும் எனக்கு சமம் இல்லைன்னா. நீ இத்தனை பேரை சொல்லிட்டு இருக்கியே, அர்ஜுனனை சொன்னேன், பலராமனை சொன்னேன், விருஷ்டிகளை சொன்னேன், பிரத்யும்னனை சொல்லிருக்கே, நான் அவளை ஒன்னான்னா அவ மொத்த பேரையும் ஒரு தட்டுல வை, நான் ஒரு தட்டுல இருந்தா நான் வசதி, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன். எப்படி சொல்றேன்னா, அவ யாரும் கேட்காத நான் கேட்டதுல இருந்தே அதை நீ தெரிஞ்சுக்க வேண்டாமான்னா. ஓஹோ, இவங்கிட்ட நம்மால கூட பேச முடியாது போல இருக்கு, இவன் இப்படியே இருக்கட்டும் நான் விட்டேன், இவன் தான் இப்ப தனித்து போயிருக்கான், பீமசேனன் என்ன பண்ணுவனோ தெரியாது, வா வா அர்ஜுனா புறப்படு அப்படின்னு சட்டுன்னு தேர் எடுத்துட்டார். தானே கடிவாளத்தை கையில் பிடித்தார். ரொம்ப வேகமா கங்கை கரைக்கு ஓட்டின்னு போறார். வேதச்ச அஸ்திரம் பிரம்மசிரஸ்தஸ்மாத் ரக்ஷோ விருகோதரா. விருகோதரன் பீமசேனன் அவங்கிட்ட இருந்து இப்ப காப்பாத்தி ஆகணும். பிரம்மசிரஸை எய்துட்டானால் அது கோரமான ஆயுதம், அதனால் பெரும் நஷ்டம் ஏற்படும், வா என்று அழைத்து கொண்டு அர்ஜுனனையும் கூட்டின்னு புறப்பட்டு போறார். எல்லாம் கங்கை கரைக்கு பாகீரதி நதிக்கரையை அடைகிறார்கள். அங்கே யயௌ பாகீரதி தீரம் ஹரிபிர் ஹரிபிர் பிருஷ அவோகிதைஹி யத்ரஸ்ம ஸ்ரூயதே யத்ரஸ்ம ஸ்ரூயதே திரௌணிகி புத்திரஹந்தா மகாத்மனாம். இவா இத்தனை பேருடைய பிள்ளைய கொன்ற திரௌணி, துரோணருடைய பிள்ளை அஸ்வத்தாமா இங்கதான் மறைஞ்சிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டு தேடிண்டு வந்தார்கள். தம் அபியதாவது கௌந்தேய பிரகிருஹ்ய சசரம் தனுகு பீமசேனோ மகாபாகு திஷ்ட திஷ்டேதி சப்ரவீத். இவரை பார்த்த உடனே பீமசேனன் வரார், பின்னாடி பெரிய தேரோட ஒலி கேட்கறது, பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சுதான் அஸ்வத்தாமா. பீமசேனன் துரத்துறார், திட்ட திட்ட நில் நில், ஏ கோழைய ஓடாதே, நில் நில் என்று சொல்லிக்கொண்டே வரார். அதற்குள்ள அவனுக்கு என்ன தோணித்தோ தெரியல, பக்கத்துல இருக்கிற ஒரு இஷீக்கத்தை எடுத்தான். இஷீக்கம்ங்கிறது அங்க கடந்திருக்கிற ஒரு துரும்பு, அது இருக்கிற ஒரு புல்லு துண்டு. அந்த புல் துண்டை எடுத்தவன் தங்கிட்ட மிச்சம் இருக்கிற ஒரே அஸ்திரம் பிரம்மசிரஸ். மத்த எல்லாத்தையும் எய்து பார்த்தாச்சு, அத்தனை அழிஞ்சு போயாச்சு, வேற ஒன்னும் கையில இல்ல. அந்த பிரம்மசிரஸ் மந்திரத்தை உச்சாரணம் பண்ணினான். ச தத் ச தத் திவ்யமதீனாத்மா திவ்யமதீனாத்மா பரமாஸ்திரம் அச்சிந்தயத் ஜக்ராஹ ச ச ச இஷீகாம் திரௌணிகி சவ்வேன பாணினா, சவ்யபாணியாலே இஷீகத்தை சின்ன துரும்பெடுத்தார், மந்திரத்தை உச்சரித்தான், அர்ஜுனன் பேர்ல எய்துட்டான். ததஸ்தஸ்யாம் இஷீகாயாம் பாபக சமஜ்ஞாயத பிரதக்ஷன் நிவலோகான் ஸ்திரீன் காலாந்தக யமோபமா. காலத்தைய முடிக்க போறது, உலகமே அழிஞ்சு போட போறதுங்கிற அளவுக்கு அது ஊழித்தீய போல பெருகிட்டு. லோக நாசம் ஏற்படச்சே, பிரளயம் ஏற்படச்சே, நெருப்பு பத்து மூல்யம் அத போல பெருநெருப்பை கக்கி கொண்டு பிரம்மசிரசு புறப்பட்டு சுற்றி சுழன்று வருது. பயந்து போய் என்ன பண்றதுங்கிறதுக்காக இவர்கள் நிற்கிறார்கள். அப்ப வியாசரும் நாரதரும் பாக்குறா, ஓ இதென்ன அஸ்வத்தாமா முட்டாள்தனமா பிரம்மசிரச பிரயோகப்படுத்தியிருக்கான், சர்வ பிராணி நாசம், பிராணிகள் அத்தனை பேரும் இதனால நாசம் அடைஞ்சிருவாளே, அர்ஜுனனும் போயிட போறானே என்று வியாசரும் நாரதரும் ஆகாசத்துல நினைச்சிருக்கிறதுக்குள்ளாக சட்டன்னு கண்ணன் பார்த்தார். இது ஒன்ன கொல்லாம இருக்கணும்னு அர்ஜுனா, இதுக்கு பிரத்யஸ்திரம் பிரம்மாஸ்திரத்தை விடுன்னார். அர்ஜுனன் உடனே கையில கிடைத்த அஸ்திரத்தை எடுத்து பிரம்மாஸ்திரத்தை உச்சாரணம் பண்ணி எதிர்த்து விட்டுட்டான். கேசவேனைவ முக்தோத பாண்டவஹா பரவீரஹ அவாதரத் ரதாத்தூர்ணம் பிரகிருஹ்ய சசரம் தனுஹு தேவதாப்யோ நமஸ்கிருத்ய குருப்யைவ சர்வசஹ உத்சசர்ஜ சிவம் தியாயன் அஸ்திரம் அஸ்திரேண சாமியதாம். அவன் விட்டிருக்கிற பிரம்மசிரஸ் அஸ்திரத்துக்கு இந்த பிரம்மாஸ்திரம் எதிர் அஸ்திரமா இருக்கட்டும்னு அர்ஜுனன் விட்டான். ரெண்டு ஆகாசத்துல போறது, ஒண்ணுக்கொண்ணு கோரமான ஆயுதம், இது ரெண்டு மோதிக்கிறதுனால லோகத்துக்கே நாசம் வரும். அப்பதான் ரெண்டு மகர்ஷிகளும் குறுக்க வந்து நிற்கிறா. உபௌ சமயுத்தும் வீரௌ பாரத்வாஜ தனஞ்சயோ தௌ முனி சர்வதர்மஜா சர்வபூத ஹிதைஷினோ. அனைத்து ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும்னு விருப்பப்படுறவா அவர்கள். இந்த பக்கம் பிரம்மசிரஸ் வருது, இந்த பக்கம் பிரம்மாஸ்திரம் வருது, ஒண்ணுக்கொண்ணு மோதிக்க விடாமல் நடுவுல வியாசர் வந்து தடுக்கிறார். இந்த அஸ்திரத்தையும் தடுத்துட்டார், அந்த அஸ்திரத்தையும் தடுத்துட்டார். படுத்துட்டு ரெண்டு பேரை பார்த்து சொல்றார், என்ன உங்களுக்கு முட்டாள்தனமா, உலகத்தை காப்பாத்துறதுக்கு நீங்களா, உலகத்தை அழிக்கிறதுக்கு நீங்களா? லோக ரக்ஷணம் தான் ஒரு ராஜாவுக்கு முக்கியம். அதை அறியாமல் அஸ்வத்தாமா மூடத்தனமாக நீ அம்பெய்திருக்கிறாய், உடனே திரும்ப பெற்றுக்கொள். ஹே அர்ஜுனா, உனக்கு கூட கேசவன் இருந்துமா புத்தி கெட்டு போனாய், உன்னுடைய அஸ்திரத்தை திரும்ப எடுத்துக்கொள். இதை சொன்ன உடனே அர்ஜுனன் யோசித்தான், இந்த அஸ்திரத்தை திரும்ப வாங்கணும்னால் அதீத விரதம் இருக்கிறவன் திரும்பி வாங்கினா தான் அது பேசாம விடும். இல்லைன்னா எய்துட்டு நானே திரும்ப வாங்குறேன், ஆனா எனக்கு இந்திரிய ஜெயம் இல்லை, எனக்கு பிரம்மச்சரியம் இல்லை, சத்தியம் இல்லை அப்படிங்கிற நல்லெண்ணெல்லாம் என்கிட்ட இல்லைன்னால் வந்து என்ன அடிச்சுடும். அதனாலதான் அர்ஜுன் ஒரு நிமிஷம் யோசிச்சான், நாம பிரம்மச்சரியத்தோட தானே இந்த அஸ்திரத்தை பெற்றிருக்கோம், நமக்கு ஒன்னும் குறை இல்லையே என்று உடனே பிரார்த்தி, வியாசரே அடி எனக்கு க்ஷமிக்கணும், தப்பா போச்சு, அவன் என்ன கொன்னுட போறானேங்கிற பயத்துலதான் நான் விட்டேன். எப்ப தேவரீர் சொன்னீரோ மறுபேச்சு இல்லை, உடனே தம் பிரம்மாஸ்திரத்தை திருப்பி வாங்கி விட்டான். நன்னாரு, நீ சொன்ன பேச்ச கேட்டியோ இல்லையோ, உனக்கு எல்லா க்ஷேமும் உண்டாகட்டும். இத போல நாலு பெரிய வாழ்கிட்ட வாங்கி வச்சிருந்தான் அவன் இத்தனையும் சாதிச்சிருக்கான். வேற ஒண்ணு அவனுக்கு அர்ஜுனனுக்கு என்ன சக்தி இப்போ விட்டுட்டா, விட்டதை திரும்பி எடுங்கிறார். சரின்னு ஒத்து நான் இல்லையோ, ஒத்துனுட்டா பெரும் மங்களம்.
ஒத்துக்காம பிடிவாதம் பிடிச்சா தான் அமங்கலங்கள் எல்லாம் ஏற்படுறது. ஏன்னா மகாஜானிகள் இருக்கா, அவர்களுக்கு லோகக்ஷேமம் முக்கியம். அவருக்கு அர்ஜுனனை பத்தி கவலை இல்லை, அஸ்வத்தாமா பத்தி கவலை இல்லை. ஜகத்து பகவான் நிர்வகிக்கிறார். அந்த ஜெகத்துல எல்லா ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும். இவன் ஒரு துரும்பு, அவன் ஒரு துரும்பு. அதற்குள்ள தங்களை வா ஒத்தொத்தரும் தங்களே பிரம்மாஸ்திரமா நினைச்சிருந்தா. அதுதான் நாரதருக்கும் வியாசருக்கும் பிடிக்கல. பக்கத்துல அஸ்வத்தாமாட்ட சொல்றா, என்ன நீ இன்னும் எடுக்காமல் இருக்கிறாய்? அஸ்வத்தாமா சொல்றார், எங்க தாப்பனாரிடத்துல பிடிவாதம் பிடிச்சு நான் அதை வாங்கிட்டேனோ இல்லையோ, இதை திரும்ப பெறுவதற்கு அவர் கத்துக் கொடுக்கல. அவர் நான் விடுறதுக்கு தான் கத்துண்டேன், இதை எப்படி திரும்ப எடுக்கணும்னு எனக்கு தெரியாது. வந்தது கோபம் வியாசருக்கு. திரும்ப விட தெரியாத அஸ்திரத்தை விடும் நீ ஒரு வீரனா? ஒரு வீரன் அஸ்திரத்தை விடுறாருன்னா திரும்ப எடுக்க தெரியணும். ஒரு வைத்தியர் ஒரு மருந்து கொடுத்தார், மருந்து கொடுத்து ஒரு வியாதி சரியா போகணுங்கிறதுக்காக கொடுத்துட்டார், சாப்பிட்டுட்டோம். சாமி அது என்னமோ உடம்ப பண்றதுன்னா அது எனக்கு கொடுக்கத்தான் தெரியும். அப்புறம் அந்த உடம்பு என்ன பண்ணிட்டுன்னா எனக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது. படுங்கோன்னு விட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அப்ப ஒரு மருந்து கொடுத்தா சரியில்லைன்னு சொன்னா மாற்று மருந்து கொடுக்க தெரிய வேண்டாமா? அது தெரியாதவன் வைத்தியனே இல்லையே. மருந்து கொடுத்தா சிலருக்கு உடம்பு ஒத்துக்காது, அந்த மருந்து பொருந்தாது, உடம்பெல்லாம் அது எப்படி கொப்பளம் கொப்பளமா வர ஆரம்பிக்கும், முகமெல்லாம் செவந்து போயிடும், கண்ணெல்லாம் ஜரவா, எதோ பண்றது இல்லையோ. பண்றதுன்னு அதுக்கு மாற்று மருந்து கொடுத்து சரிப்படுத்தணுமோ இல்லையோ, அது தெரியல அஸ்வத்தாமாவுக்கு. அதனால வியாசர், உனக்கு இனி வீரனாக இருக்கும் தகுதி இல்லை, ஒன்று செய், உன்னுடைய நெற்றியில் ஒரு மணி இருக்கிறதே, நீ தோத்ததுக்கு சமமாக அந்த மணி எடுத்து கொடுத்துடு. எப்ப இந்த அஸ்திரத்தை திரும்பி பெற முடியலையோ இனி வீரனாக போரிடுவதற்கு உனக்கு யோக்கியத்தை இல்லை. நான் கூறுகிறேன், நீ தகுதி இழந்தாய். ஆகவே உன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய மணியை எடு, அந்த மணி எடுத்து அர்ஜுனிடத்தில் கொடுத்து தோற்றேன்னு சொல்லிக்கொள். நீ இப்ப தோத்தேன்னு சொன்னாதான் அந்த அஸ்திரம் வீணாகும். ஏன்னா அந்த அஸ்திரத்தை யார் விட்டுருக்காளோ அவர்கள் தோற்றேன்னு ஒத்துன்னு ஓடிடணும். ஓடிவிட்டா அதுக்கப்புறம் அந்த அஸ்திரம் எது செய்யாது. நான் விட்டுருக்கேன், என் காரியத்தை அந்த அஸ்திரம் நடத்தணும்னா தான் அது வீரியத்தோட வேலை பார்க்கும். நானே தோத்துட்டேன்னு சொல்லிட்டால் அந்த அஸ்திரம் ஒண்ணும் பண்ணாது. அப்பதான் அர்ஜுன ரட்சிக்கலாம், பாண்டவ குமாரர்களை ரட்சிக்கலாம். இதை செய்யின்னு வியாசரவனிடத்துல சொல்றார். இத்யுக்த்வா சம்ஜஹாராஸ்திரம் புனரேவம் தனஞ்சயா சம்ஹாரோ துஷ்கரஸ்தஸ்ய தேவைரபி சஞ்யுகே. தேவர்கள் கூட எதிர்க்க முடியாத அஸ்திரம். ஆனா அர்ஜுனனத்தை திரும்பி வாங்கிவிட்டார். அஸ்வத்தாமாவால வாங்க முடியல, அர்ஜுனன் அழிக்கிறதுக்காக அது போறது. அப்பதான் வியாசர் புகுந்து சொல்லுகிறார், விசிஷ்டம் ஹி மயா திவ்யம் ஏததஸ்திரம் துராசதம் அபாண்டவே ஏதி முனே வன்ஹி தேஜோ நமுந்திரியதே. வியாசர் சொன்னதுக்கு அஸ்வத்தாமா பதில் சொல்றான், என்னால் அதை திரும்ப எடுக்க முடியாது, நான் விட்டது யாரையான அழிச்சு தான் தீரும், பாண்டவர்கள் அழிக்க கூடாது என்று வியாசர் சொல்றார். அப்ப பாண்டவர்களுடைய குமாரர்களையும் வம்சத்தையும் அதை அழிச்சு தான் விடும், அது அபாண்டவாஸ்திர பிரயோகம் ஆயிடும். யார் அழிக்கும் யோசித்தார். அடுத்தடுத்து எந்தெந்த கர்ப்ப இவா குலத்துல உதிச்சாலும் அந்த கர்ப்பத்தெல்லாம் அழிச்சுடும். அப்ப வியாசர் கேட்டார், இப்ப இருக்கும் கர்ப்பத்தை தவிர உருவாக போகும் கர்ப்பம் அழிக்கட்டும். ஏன்னா இருக்கிற கர்ப்பம் உத்தரையனுடைய கர்ப்பத்துல பரீட்சித், அவன் ஒருத்தனான் இருந்தா தான் பாண்டவர்களுடைய குலம் நிற்கும். அதனால வியாசர் கேட்கிறார், இருக்கிற கர்ப்பத்தை விட்டுடு, வரப்போகிற கர்ப்பத்தை அழிச்சுக்கோ, ஒத்துக்கலாம்.
இருக்கிற கர்ப்பத்தையும் இது சேர்த்து தான் அழிக்கும். ஏன்னா இது கர்ப்பநாசமான நான் அஸ்திரத்தை விட்டுருக்கேன், எல்லாரையும் அழிச்சு தான் இருக்கும். அஸ்திரம் அஸ்திரேண துரணே தவ சம்சயம் இஷ்யதா விசிஷ்டம் அர்ஜுனே நேதம் புனశ్చ பிரதிசம்ஹிருதம் ஏவம் திருதிமத சாதோஹோ சர்வாஸ்திர விதுஷஸ்ததா ச பிராதிருபந்தோ கஸ்மாத் துவம் வதமஸ்ய சிகீர்ஷதி. இப்படி போய் தேவையற்ற ஒன்னை செய்து விட்டாயே, முதல்ல உன் தலையில இருக்கிற மணியை கேட்டு அந்த மணி எடுத்து நீயே கொடு. ஏததாதாயத்தே பிராணானு பிராணானு பிரதிதாஸ்யசி பாண்டவாக பாண்டவேதி அத்த ரத்னானி எச்சான்னது கௌரவத்தனம் கௌரவைர்தனம் அவாப்தமிக தேப்யோயம் மணிர்மம விசிஷ்யதே. இந்த மணியை யார் அணிந்து கொள்ளுகிறானோ அவனுக்கு வியாதி பீடிக்காது, அவனுக்கு பயம் கிடையாது, அவனுக்கு தோல்வி கிடையாது. அப்பேற்பட்ட மணி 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 இவன் கொண்டாடிட்டே இருக்கான்னா நேரா தோத்துட்டே இருக்கான். அந்த தோத்துன்னு இருக்கிறதுக்கு நெத்தியில இருக்கேன்னால் கண்ணன் சிரிச்சுட்டு இருக்கார். அப்ப அந்த மணி இருந்தா தோக்க கூடாது இல்லையோ? ஆனா அஸ்வத்தாமா தோத்துட்டு இருக்கானோ இல்லையோனால் மறுபடியும் தெய்வ பலம் தான். எந்த மணி என்ன பண்ணான்னா தர்மத்தின் வழி போனா தான் எதுவுமே நடத்தும். அதை விட்டுட்டு நாம என்ன பண்ணணும்னு பார்த்தாலும் மணியும் ஒண்ணும் பண்ணாது, ரத்தனமும் ஒண்ணும் பண்ணாது. அதனால அந்த மணி எடுக்கப்பட்டது. நச்ச சக்தோஸ்மி பகவன் சம்ஹர்த்தும் புனருத்யமன் ஏததஸ்திரம் அதச்சைவ கர்ப்பேஷு விசிருஜாமியகம். இந்த அஸ்திரத்தை திருப்பி எடுக்க முடியாது, இத கர்ப்பத்துலதான் நான் செலுத்தி ஆகணும். அப்ப வியாசர், கண்ணா என்ன பண்றதுன்னு தெரியலையே, கர்ப்பம் படுத்துனா பரீட்சித்து போடுவான், பரீட்சித்து போயிட்டால் அதுக்கப்புறம் நாட்டுக்கு இவாளுக்கு கொலை கொழுந்து வாரிசே இருக்காது. அப்பதான் கண்ணன் சொல்றார், வியாசரே உம்ம முயற்சி அளவுக்கு பண்ணிட்டீரோ இல்லையோ, போரும், இனிமே நம்ம முயற்சி என்னவோ நாம் செய்து கொள்வோம் என்று கண்ணன் பேச ஆரம்பிக்கிறார். கர்ப்பேஷு பாண்டவேயானாம் விசிஜ ஏதது உபரராம. அவன் பாண்டவ கர்ப்பத்தில் விட்டான். அத்தோடு முடிந்து காட்டுக்கு சென்றேகினான். கண்ணன் பேசுகிறார். ததாக்ஞாய ஹிருஷீகேஷா விசிஷ்டம் பாபகர்மணா ஹிருஷ்யமான ஹிதம் வாக்கியம் திரௌணி பிரத்யப்ரவீத்ததா. ஹே திரௌணி, அஸ்வத்தாமா, நீ ஓடிப்போ, உன்னால் என்ன பரீட்சித்து இறந்து போயிடுவான்னு நினைக்கிறியா? என் வீட்டில் இருக்கும்போது உத்தரா கர்ப்பத்துல தான் இருக்கார். சுபத்ரா தேவிக்கும் அபிமன்யுவுக்கும், அதாவது கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் சுபத்ரா தேவிக்கும் கல்யாணம் ஆகி அபிமன்யு பிறந்தார். அபிமன்யுவுக்கு கைப்பிடித்த மனைவி உத்தரே. உத்தரே இப்ப கர்ப்பத்தில் இருக்கா. இது ஏற்கனவே சுபத்ரா கர்ப்பத்தில் இருக்கிற சேவை அபிமன்யுவை பத்தி நான் ரிஷிகள் வாக்கு கேட்டிருக்கேன், பரீட்சித்த பத்தியும் வாக்கு கேட்டிருக்கேன். ஒரு மகாபுருஷனாலே உயிரூட்டப்பட்டு பரீட்சித்து ஆனந்தமா நாட்டாழ்வார். இதை நான் ஏற்கனவே வாணி கேட்டிருக்கேன். அதனால கண்டிப்பா இது நடக்கத்தான் போறது. எப்படி நடக்கும்னா, அஸ்வத்தாமா நீ உன் அபாண்டவாஸ்திர பிரயோகம் பண்ணிட்டியோ இல்லையோ, அது கர்ப்பத்துக்குள்ள போகட்டும், போனால் இறந்து போன கறிக்கட்டையாக பிறக்கும்னா பிறக்கட்டும், அந்த இறந்து போன குழந்தையை நான் உயிரூட்டி கொள்ளுகிறேன் போ என்று கண்ணன் அவரிடத்துல கூறுகிறார். பரீட்சித் பவிதா ஹேஷாம் புனர் வம்சகரஸ்துதா.
பதிஷ்யதி ததஸ்திரம் ஹி கர்ப்பே தஸ்யா மகோத்யுதம் விராட துஹிது கிருஷ்ண யம் தம் ரக்ஷிதுமிச்சசி. அப்ப கண்ணன் சபிக்கிறார், மூவாயிரம் வருஷம் நீ லோகத்துல அல்லாட போகிறாய். த்ரீணி வருஷ சஹசிராணி சரிஷ்யசி மகீமிமாம் வயஹ பிராப்ய பரீட்சித் து வேதவிரதம் அவாப்ய ச ஷஷ்டிம் வருஷாணி தர்மாத்மா வசுதாம் பாலயிஷ்யதி. பல பத்து பத்து ஆண்டுகளுக்கு பரீட்சித்து ஆடப்போகிறான், இது உறுதி. நான் அந்த பரீட்சித்துக்கு உயிரூட்டுவேன். அகம் தம் ஜீவயிஷ்யாமி தக்தம் சஸ்திராக்னி தேஜசா பஷ்யமே தபசோ வீரியம் சத்தியச நராதம. ஹே மனிதர்களுக்குள் தாழ்ந்தவனே, அவனுக்கு எப்படி உயிரூட்ட போறேன் தெரியுமோ? அது கறிக்கட்டையா வந்து பிறக்க போறது. பிறந்த உடனே கண்ணன் என்ன செய்தார்? தன்னுடைய திருவடி கட்டவரலால தீண்டி எதுமே பிரம்மச்சரியம் சியாது சத்தியஞ்ச அவ்யாஹதம் மயி தேன ஜீவது பாலகா. நான் பிரம்மச்சாரிங்கிறது உண்மையா இருக்குமானால், நான் இதுவரை பொய்யே பேசாதவன்கிறது உண்மையா இருக்குமானால் இந்த குழந்தை உயிர் பெற்றழட்டும் என்று சபதமிட்டு அந்த குழந்தையை பிழைக்க வச்சிருக்கார். பரீட்சித்து சுகாச்சார இடத்துல உட்கார்ந்து பாகவத கதை கேட்டு இருக்கான். ஒன்பது ஸ்கந்தம் முடிஞ்சது. ராமாவதாரத்தை முடிச்சுட்டு சுருக்கமா கிருஷ்ணாவதாரத்தை சொல்லி பூர்த்தி பண்ணிட்டார் சுகர். அப்ப பரீட்சித்து கேட்கிறான், என்ன இத்தனை கதையை விளக்கமா சொல்லிட்டு எங்க தாத்தாவெல்லாம் ஜெயித்து உயிரோடு இருந்ததே கண்ணனாலே, நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே அந்த கிருஷ்ணனுடைய திருவடியாலே, அதை போய் ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டீரே, அதை விளக்கமா சொல்லணும் அப்படின்னு பரீட்சித்து கேட்க தசமஸ்கந்தம் தான் பெரிய ஸ்கந்தம். பாகவத புராணத்துல ரொம்ப பெரிய ஸ்கந்தம், பூர்வார்த்தம் உத்தரார்த்தம் சேர்த்து மொத்தம் கிருஷ்ண கதை. அப்ப சுகர் சொல்றார், நீ ராஜாவாச்சே பரீட்சித்து, உனக்கு பசி தாகம் அதிகமா இருக்கும், எனக்கு என்ன சொல்லிட்டே இருப்பேன், உனக்கு என்னவாகுமோங்கிறதுக்காகத்தான் நான் பேசாம இருந்தேன், அதுக்கு தான் கண்ணன் கதையை சுருக்கமா சொன்னேன். பரீட்சித்து பதில் சொல்றான், உம்முடைய வாயிலிருந்து அமுதத்தை குடிச்சுட்டே இருக்கேனே, எனக்கு ஏது பசி தாகம், நீர் சொல்லிண்டே இருக்கணும், அடியேன் கேட்டுட்டே இருக்கணும் என்று பரீட்சித்து கிருஷ்ண கதையை பத்தி ஆனந்தமா சுகரிடத்துல பெற்றுக்கொண்டான். இது இத்தனையும் இதைத்தான் பிள்ளைலோகாச்சாரியர் சாதித்தார். தூது நடந்தது, புருவன் நெறித்த விடத்திலே தேர நடாத்தினது, செத்தாரை மீட்டது, சாவாது நோக்கியது. பரீட்சித்து கர்ப்பத்தில் இருக்கிறச்சே இவன் விட்ட அஸ்திரம் உள்ள போய் கலக்கிறது. உடனே சின்ன உருவம் எடுத்துட்டு சங்க சக்கரத்தை தரிச்சுண்டு கண்ணன் அந்த கர்ப்பத்துக்குள்ள புகுகிறார். புகுந்து அந்த கர்ப்பத்தை சுத்தி சுத்தி வரார். பரிதகா சுற்றி சுற்றி ஈக்ஷணம் பார்த்து பார்த்து அந்த கர்ப்பத்தை காப்பாத்தினாராம். அதனாலதான் பரீட்சித் என்றவனுக்கு பேர் வந்தது. அப்படி காப்பாத்தியும் வெளியில வந்து விளர்ச்சே அஸ்திரத்தினுடைய வேகம் அவன் கறிக்கட்டையா விழுந்தான், வெறும் எரிஞ்சு போன கட்டையாட்டம். அப்புறம்தான் கண்ணன் தன் திருவடியால தீண்டி அதுக்கு உயிரூட்டினார். கூரத்தாழ்வான் சாதித்தார், லங்காயுத்த ஹதான் ஹரீன் துஜசுதான் சம்பூக தோஷான்மிருதம், சம்பூக தோஷான்மிருதம். அவர்தான் இதோ உத்தரையனுடைய கர்ப்பத்தில் இருந்த பரீட்சித்துக்கு உயிரோட்டினார். லங்காயுத்த ஹதான் ஹரீன், லங்கை போரிலே மாண்டு போன குரங்குகள் அத்தனையும் ராமன் மீட்டு கொடுத்தார். அதே வைதிக புத்திரர்களை எல்லாம் ராமன் கண்ணன் மீட்டு கொடுத்தார். அதே போல கர்ப்பஞ்சார்ஜுனி சம்பவம் யுததர ஸ்வேனைவ ரூபேணயா சுவாபீஷ்டம் மம மத்குரோஷ்ச ததசே நோக்கிம் வனாத்ரீஸ்வர சுந்தரபாகுஸ்தவம்னு கள்ளழகர் அந்த திருமாலிருஞ்சோலவலை அழகரிடத்துல கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார். நீ என்ன போன உயிரை மீட்க மாட்டியா? போயிண்டே இருக்கிற உயிரை தடுக்க மாட்டியா? நீயே அமிர்தம் இல்லையா? அமுதம் குடித்து தானா உயிரை மீட்டுக்கணும்? கண்ணன்கிற அமுதம் உயிரை மீட்டு கொடுக்காதா? அவர் தான் உயிரையே மீட்டு கொடுத்தார் பரீட்சித்துக்கு. அஸ்வத்தாமா ஓடி ஒளிந்தான். மணியை எடுத்துக்கொண்டார்கள். நேர திரும்ப திரௌபதியினிடத்துல கொண்டு வந்து மணி கொடுத்து, சரி அப்பனா அவன் இறந்து போயிட்டான்னு திரௌபதி ஆஸ்வாசப்பட்டாள். அயம் அயம் பத்ரே தவமணிகி புத்திரஹந்துர் ஜிதசதே உத்திஷ்ட சோகம் உத்ஸ்ருஜ்ய க்ஷாத்திர தர்மம் அனுஸ்மர. சரி எழுந்திரு திரௌபதி, இதோ உனக்கு மணியை கொடுத்தாகிவிட்டது என்று சொல்லி அவளை எழுப்பினார்கள். அப்பதான் கேக்குறா தர்மபுத்திரன், ஏன் என் மக்கள் எல்லாரும் இறந்து போயிட்டா, இத்தனை பேரும் எதற்காக நான் இழந்தேன்னு கேட்டான். கண்ணன் பதில் சொல்றார், சம்ஹார கடவுளான சிவனிடத்தில் அஸ்வத்தாமா பிரார்த்தித்தான். அது வரைக்கும் நான் அவருக்கு சொல்லி வைக்கவே அவர் கூடாரத்தை காத்துட்டு இருந்தார். முடிஞ்சு போச்சு. அவர் காரியத்தை அவர் பண்ண வேண்டாமா? லோகம் அததன் சக்கரம் சுழன்றுதான் ஆகணும் தர்மபுத்திரா. அவருக்குன்னு சம்ஹாரம் யாராருக்கு என்னென்ன நாள்னு அவர் குறிச்சு வச்சிருக்கார். அப்ப அவர் தன் காரியத்தை பார்க்க மாட்டாரோ என்று கண்ணன் சொல்லி அவரையும் சமாதானப்படுத்திட்டார். அத்தோட சௌப்திக பர்வம் முடிந்தது.